முதல்ல வந்து என்னென்னா ஒரு கவிதை மூலமாக தான் ரெண்டு பேருமே ஒரு கவிதை எழுதணும் ஒரு கட்டாயம் வந்தது. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு கவிதையின் மூலமாக தான் எங்கள் காதல் வந்து உருவாச்சு. ஸோ இருவருமே சரியான நேரத்தில் அந்த கவிதைகளை வந்து பரிமாறிக்கொண்டோம். ஸோ இருவருமே தான் அப்படின்றது தான் அங்கே இருந்தே ஒரு சமத்துவம் எங்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆச்சு.
என்ன கேட்குறேன்னு என்ன கேட்கணும்னு தெரியல,
முடிச்சிட்டல.
நான் கேட்கலையே, திருப்பி ஒருக்கா ஒன்ஸ் மோர்.
ஒரு கவிதையின் மூலமாக இருவருக்கும் வந்து என்னென்னா ஒரு கவிதை எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ இருவரும் வந்து என்னென்னா கவிதைகள் மூலமாக காதலை பகிர்ந்து கொண்டோம்.
கவிதையின் மூலம் உருவான ஒரு கவிதையின் மூலம் உருவான ஒரு காதலை வந்து தோழர் வெண்மதி சொன்னாங்க. வெண்மதியை வந்து காவல்துறை வந்து நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் லாக்கப்பில் வச்சுருந்தாங்க. அவங்க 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 வந்து ரீப்ரொடக்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வலியையும் அடியையும் வாங்கின ஒரு ஒரு தோழர் அவங்க. காவல்துறையின் லத்திக்கு தன்னால் வந்து கருத்தரிக்க முடியுமா என்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய காயத்தை பெற்றுக்கொண்ட தோழர். உங்களுடைய இல்லற வாழ்வில் நீங்கள் வெற்றி பெற்றதற்கான மந்திரமாக எதை சொல்ல விரும்புகிறீங்க?
ஒரு சமூக பார்வை மட்டும்தான் தோழர். ரெண்டு பேருடைய சமூக பார்வையும் ஒத்து போனதுனால எங்களோட இல்லற வாழ்க்கை இன்று வரை, இப்போ 2 நாளைக்கு முன்னால் தான் ஒரு 18 வருஷ ஆண்டுகள் வந்து நாங்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து வாழ முடிஞ்சது.
நன்றி தோழர். அடுத்து நம்ம சுசித்ராட்ட கொடுக்கலாம். ஆமாம், எல்லாமே பெண்களே பேசலாம் அப்படின்னு சொல்லி. ஆ கேள்வியே கஷ்டமே இல்லையே, காதலர்களை கஷ்டப்படுத்தவே கூடாது வாழ்க்கையில், அதானே நம்ம நோக்கமே. சுசித்ரா வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞர். இப்போ வந்து வேலை செய்கிறீங்களா இங்கே? இப்போ அவங்க வந்து PhD முடிச்சுட்டு ஒரு பேராசிரியராக வெளி மாநிலத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. தோழர் தாமு வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டினுடைய தென் சென்னை மாவட்டத்தின் ஒரு கள போராளியாக, மத்திய சென்னை, தென் சென்னை தான், தென் சென்னை மாவட்டத்தினுடைய ஒரு கள போராளியாக அவர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. மிக முக்கியமான ஒரு இன்ஸ்பயரிங்கான ஒரு தம்பதியர். அவங்களும் தங்களுடைய இந்த காதல் வாழ்க்கை என்பது வந்து களப்பணியின் மூலம் தொடங்கினவங்க. தோழர் சுசித்ராவினுடைய சொந்த வாழ்க்கையில் இந்த காதல் குறித்து ஏற்பட்ட அனுபவங்கள், அதான் அவங்க வீட்டில் அல்லது நம்ம தாமுவோட வீட்டில் அந்த மாதிரி எதிர்ப்புகள் அல்லது அந்த மாதிரி வந்த ஏதாவது விஷயங்கள், அதை எப்படி நாங்கள் சமாளித்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி.
எல்லோருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு பண்ணிக்கலான்னு. காதல் திருமணம் செய்வது வந்து அம்பேத்கர் சொன்ன மாதிரி அகமண முறை வந்து சாதி ஒழிப்புல ஒரு முக்கியமான படி அப்படிங்கிறது. அதை முன்னெடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாரும் காதல் திருமணம் செய்வோம் அப்படிங்கிறது தான்.
எங்கள் இதில் பார்த்தா இன்றைக்கு வரைக்கும் 7 வருடங்கள் ஆக போது, அடுத்த மார்ச் வந்தால், பட் இன்றைக்கு வரைக்கும் உளவியல் ரீதியான பிரச்சனைகள் தான் ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. அதாவது என் பெற்றோர் என்னை கூப்பிடுவாங்க, பேசுவாங்க, என்கிட்ட எல்லா விஷயங்களையும் கேட்பாங்க. ஆனால் என் இணையரை பற்றி ஒருபொழுதும் அவருடைய பெயரை கூட உச்சரித்ததில்லை, அவரை பற்றி கேட்டதே இல்லை. இதை ஏன் நான் ரொம்ப ஆழமாக சொல்ல பதிவு பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, காதல் திருமணம் செய்கிறதுல இருக்கிற வயலன்சஸ் வந்து விசிபிளாக மட்டும், அதாவது கண்களுக்கு புலப்படுறது மாதிரி மட்டும் இல்லாமல் உளவியல் ரீதியாக அந்த திருமணத்தை அங்கீகரிக்க மறுப்பது, எப்படி இருந்தாலும் இவர்களை ஏதாவது ஒரு காரணத்திற்காக இவர்கள் பிரிஞ்சிருவாங்க அல்லது இவர்கள் பிரிவதற்கான ஏற்பாடுகளை பின்னால் இருந்து வேறு வடிவத்தில் மேற்கொள்வது அப்படிங்கிறது. இந்த மாதிரி இப்போ என் பெற்றோர் பார்த்தீங்கன்னா 2 பேருமே படித்தவர்கள், 2 பேருமே அரசு அலுவலர்களாக இருக்கிறவங்க. அப்படிங்கிறப்போ வடிவத்தை மாற்றிக்கொண்டே ஆனால் எப்படியா இருந்தாலும் ஒரு அங்கீகாரத்தை வழங்க மறுக்கிற சமூகமாக இருக்குது. அதில் என் குடும்பமும் அப்படித்தான் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா இத்தனை வருடங்களாகவும் அவருக்கு அப்பா வந்து சிம்பிளாக கேட்டது வந்து, பார்க்குறேன் நீங்கள் வந்து எப்படி வாழ்ந்துருவீங்க அப்படிங்கும்போது அவர்கள் பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அல்லது நான் வளர்க்கப்பட்ட விதத்திலிருந்து ஏதோ ஒரு இடத்துல இந்த திருமணத்தை நான் முறித்து கொண்டு வருவேன் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருந்த பட்சத்தில் 7 வருடங்களாக ஒரு குறையும் இல்லாமல் எந்த விதத்திலையும் பொருளாதாரமோ வேறு எதுவுமோ அழுத்தத்திற்குள்ளாக்காமல் ரொம்ப சிறந்த முறையில் இந்த வாழ்க்கையை கொண்டு போகிறதுல இருவருமே பங்காற்றிருக்கிறோம். அதில் வந்து ரொம்ப உறுதியாக ஒரு வைராகியமாக தாமு எடுத்துட்டது என்ன அப்படின்னா, நான் இந்த PhD complete பண்ணணும், எத்தனை தடைகள் வந்தாலும் என் படிப்பு எந்த விதத்துலையும் நிற்கக்கூடாது, அது நிற்காம முடிக்கணும். ஏன்னா இவனெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு நீ என்ன ஆயிட்ட அப்படின்னு எங்கள் அப்பா கேட்ட கேள்விக்கு பதில், நான் உங்கள் மகளை உங்கள் மகளாகவே சிறந்த முறையில் நீங்கள் வளர்த்ததை விடவே இன்னும் நல்லபடியாக வாழ வச்சிருக்கேன் அப்படிங்கிறதாக தாமு என்னை வந்து அந்த வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக வாழ வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நாங்கள் வந்து எதிர்கொண்டது. ஸோ இந்த உளவியலை கடக்கிறது தான் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய வழியாக இருக்கிற இந்த அங்கீகாரம் மறுத்தல், ஒருத்தருடைய இருப்பையே மறக்கடிப்பது அப்படிங்கிறத எதிர்கொண்டுட்டே இருக்கும். பட் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை அவர்களுக்கான பதிலாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
என்னது?
நன்றி தோழர்.
சுசித்ராவுக்கு நன்றி. இப்போது நம்ம பேசுகிற தோழர்கள் எழுந்து நின்று பேசினா அவங்க மீடியாவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. தேவிகா வந்து கெமிஸ்ட்ரியில் வந்து PhD பண்ணியிருக்காங்க. ஆமாம், அவங்க தான், உங்களை தான் சொல்கிறேன், தேவிகா தான் சொல்கிறேன். ஆமாம், கெமிஸ்ட்ரியில் வந்து PhD பண்ணியிருக்காங்க. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் நகர் பகுதியில் வாழ்கிறாங்க. நகர்னாலே நமக்கு சென்னை மாதிரியான ஒரு மிகப்பெரிய மாநகரில் நகர் என்பது ஒரு கேலிக்குரிய அல்லது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு பகுதி. நகரில் நீங்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் மற்ற அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருவை விட கொஞ்சம் விலை குறைவாக கிடைக்கும். ஏன்னா நகர் என்பது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு கூட்டாக அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த நகர்லேருந்து அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து கெமிஸ்ட்ரி PhD வந்து எனக்கு என்னவோ ரொம்ப பெரிய விஷயமா அது எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு பெரிய ஆய்வாளர். அவங்க வந்து ஹனீஃபா வந்து ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒரு மனிதர். தரமணி பகுதியில் அவரும் இதே மாதிரியான ஒரு குடியிருப்பில் இருக்காங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது, அதாவது நீங்கள் ஒரே சாதிக்குள்ள ஒரே மதத்துக்குள்ள அப்படிங்கிறத தாண்டி ஒரே கல்வி அப்படிங்கிறதையும் தாண்டி அவங்களுடைய திருமணம் வந்து நடந்திருக்கு. மிக முக்கியமான ஒரு இணையர் அவங்க. தேவிகாவினுடைய அனுபவத்தை கேட்கலாம்.
அனுபவம்னா எதை பத்தி கேட்குறாரு? என்ன அனுபவத்தை பற்றி? வீட்டில் இருக்கிறத பற்றியா?
ஆமாம், கணவரை கேட்டு பேசணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்களே இயல்பாக பேசலான்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை தோழர், அனுபவம்னு சொன்னீங்களா?
ஆமாம்,
இப்போ சுசி தோழர்கிட்ட கேட்ட மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற அனுபவத்தை கேட்டிங்களா? இப்போ நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்க அனுபவத்தை பற்றி சொல்கிறதா?
இல்லை நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை சொல்லுங்கள். என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்கள். அவ்வளோதான். உங்களுக்கு என்ன டக்குன்னு தோணுதோ அதுதான் அனுபவம்.
இப்போது கடைசியாக என் பொண்ணு ஸ்கூலில் சேர்க்குறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் ரிலீஜியனும் ஃபில் பண்ணலை, கேஸ்ட்டும் ஃபில் பண்ணலை. ஆனால் அந்த ஸ்கூலில் வந்து ரிலீஜியன் ஃபில் பண்ணியே ஆகணும். ஏன்னா கவர்மெண்ட்டே வந்து அப்படி ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து ரிலீஜியன் வந்து கண்டிப்பாக ஃபில் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்கக்கிட்டே நான் கேட்டேன், அவர் முஸ்லீமு, நான் இந்து, நான் என்னத்தை ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணி தான் ஆகணும்னாங்க. நானும் ஏதோ ஒன்று போட்டுட்டு வந்துட்டேன். பல இடத்துல பார்த்தீங்கன்னா நான் போகும்போது உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்னன்னு கேட்டோடனே என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நான் ஒரு பேரை சொன்னோடனே நாகூர் அனிஃபா அப்படின்னு சொன்னோடனே என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. என்ன இந்த பொண்ணு பேர் தேவிகான் இருக்கு, அவரோட பேர் நாகூர் அனிஃபான்னு சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சிலர் வந்து பொட்டு வச்சுட்டு போகிறேன்னா அதெல்லாம் பார்ப்பாங்க. பொட்டு வச்சிருக்கேனா, இல்லை வந்து மதம் மாறிட்டேனா, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து நிறைய வந்திருக்கு எங்களுக்கு. கடைசியாக நாங்கள் இப்போ வீடு மாறலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வீடு கேட்டு போனோம். அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்டினுக்கும் நாங்கள் வீடே கொடுக்க மாட்டோம்
ரொம்ப சிறப்பு.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மதமாகட்டும் ஜாதியாகட்டும் எதுவும் எங்களுக்குள்ளே வராமல், எங்கள் வீட்டு சைட்லேயும் எதுவும் வராமல் தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம் இது வரைக்கும்.
உங்க குழந்தைக்கு என்னன்னு சொல்லி பேர் வச்சுக்கிறேன்.
மார்க்சியா.
ஓ, மதத்தையும் ஜாதியையும் கடந்த ஒரு பெயர் மார்க்சியா. ஆமாம், என்ன அடையாளமும் அந்த அந்த குழந்தைக்கு இல்லை. தேவிகாவுக்கு நன்றி. அடுத்து நம்ம ஜோனா கோகுல கிருஷ்ணன் வந்து, ஜோனா உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம மையம் பறை இசை குழுவினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர்.
நன்றி தோழர்.
அவங்க இசைப்பாங்க. பறையை வந்து நடனம் ஆடிக்கொண்டே இசைக்கக்கூடிய தம்பதியினர். ரொம்ப சிறப்பான ஒரு கலைப்பணி ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய ஜோனா கோகுலகிருஷ்ணன் தம்பதி. அவங்களுக்கு 2 குழந்தைங்க. அந்த குழந்தைங்களும் இசைப்பாங்க, கூட சேர்ந்து இசைப்பாங்க. ஒரு காதலும் ஒரு இசையும் என்பது வந்து ஒரு இணைந்த ஒரு வாழ்க்கை. இசைக்கிறவங்க அல்லது ஒரு கவிஞர், ஒரு கவிதை வாசிக்கிறவங்க, இசைக்கிறவங்க, கலைஞர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடிய ஒரு மனோநிலையில் இருக்கக்கூடியவங்க. ஜோனா கோகுலகிருஷ்ணன் தம்பதியினர் வந்து அப்படியாக ஒரு இசை உலகிற்கு அவங்க வரும்போது அவங்க வீடு இன்னும் ஒரு கேள்வி அவங்களுக்கு என்னன்னு சொன்னால், அவங்களுடைய திருமணத்திற்கு அவங்க 2 பேருடைய குடும்பங்களும் பெற்றோர்களும் என்ன மாதிரியான ஒரு வினையாற்றினார்கள், எதிர்வினையா அல்லது உடன் வினையா என்கிற ஒரு கருத்தோடு அவங்க பேசலாம். அவங்களுடைய கருத்தை நம்ம கேட்கலாம். ஜோனா.
தோழர்களுக்கு வணக்கம். தோழர் சொன்னது மாதிரி பறையின் மீதான காதல் தான் எங்களை நண்பர்களாக்கி இன்றைக்கி பெற்றோர்களாக வளர்ந்து நிற்கிறோம்.
கூப்பிட்றேன்.
தோழர் இன்றைக்கி எங்களுடைய மூத்த தோழர்கள் நிறைய பேர் இங்கே இருக்காங்க, அனுபவத்தை பகிர்றாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஒரு சாதி மறுப்பு தாலி மறுப்பு திருமணத்தில் வந்து ஒரு ரன்னிங் சேசிங் எதுவுமே இல்லை. ரொம்ப போரிங்காக எல்லாம் ரெண்டு வீட்லேயும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, வேறு வழி இல்லாமல். ஆனால் இந்த சொந்தக்காரங்க இருப்பாங்கள்ல, சும்மா இருக்கிற பொண்ணை சொரிஞ்சு விடுறதுக்குன்னே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கோகுல் என்ன சாதி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுல வந்து பெரிய ஆர்வம். ஸோ என்னை பெற்றவங்க தவிர மற்றவங்க யாரும் எங்களுடைய இணையேற்புக்கு வந்து வரலை. ரொம்ப சந்தோஷமான ஒரு இணையேற்பாக வந்து அது நடந்தது. அதோடு வந்து இன்றைக்கி வந்து உலகத்தில் மாபெரும் மனிதர்களாக வந்து நம்ம இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கிற மார்க்ஸாக இருக்கட்டும், பாபா சாஹிப்பாக இருக்கட்டும், இல்லை சேயாக இருக்கட்டும், அவருடைய காதல் மனைவிகளுக்கும் காதலிகளுக்கும் வந்து கடிதங்களையும் பதிவுகளையும் நிறைய எழுதியிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து கோகுல் அதை எழுத முடியாது, நான் தான் வந்து கோகுலுக்காக எழுதணும். ஏன்னா இன்றைக்கி சமூகத்தை நோக்கி ஒடுக்கப்பட்டவர்களின் விடுதலைக்காக ஓடுகிற ஓட்டத்தில் நான் வேகமாக ஓடுறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வந்து கோகுல் தான். ஏன்னா பொருளாதார ரீதியாக நானும் வந்து சரி என்னுடைய ப்ரொஃபஷனை விடணுமா அப்படின்னு யோசித்தப்போ கோகுல் சொன்னது வந்து, நீ உன்னோட ப்ரொஃபஷனை வந்து இந்த சமூகத்துக்காக பயன்படுத்து, பொருளாதார தேவை வந்து ஒருத்தர் வந்து ஈடு செஞ்சால் போதும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் வேகமாக ஓடுறதுக்கு முழு முதற் காரணம் வந்து கோகுலா மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ எங்கள் இணையர்ப்பில் வந்து எந்த ட்விஸ்ட்டும் இல்லை, ஜாலியாக அன்றைக்கி எப்படி நண்பர்களாக இருந்தோமோ இன்றைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கோம். நன்றி.
நன்றி ஜோனா. இப்போ வந்து நமக்கு சந்துரு நிரஞ்சனா ஜோடி வந்திருக்காங்க. அவங்களுக்காக ஒரு முறை கரவொலி எழுப்பி வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். சந்துரு வந்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய நம்ம தென் சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர். தோழர் நிரஞ்சனா வந்து எனக்கு அவங்க அப்பா வந்து ரவின்னு சொல்லி எனக்கு தெரியும். அவர் வந்து ரொம்ப உயரமாக இருப்பார். அவர்கிட்ட சின்ன குழந்தையாக இருக்கும்போது நானும் நிரஞ்சனாவை பார்த்துருக்கேன்.
நான் எப்படி நிரஞ்சனாவுக்கு ஜோடியாக எப்படி ஒரு பையன் கிடைப்பான் அப்படின்னு சொல்லி பலமுறை ரவிக்கிட்டே பேசியிருக்கேன், யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக சந்துரு நிரஞ்சனா ஒரு காதல் திருமணம் நடந்திருக்கு. இப்போ நமக்கு அஜித் விஜயலட்சுமி இருக்காங்க. அவங்களும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப நெருக்கமான இந்த பகுதியை சார்ந்தவர்கள். விஜயலட்சுமியும் அஜித்தும் வந்து ஒரு காதல் திருமணம் என்பதற்கு எங்களுடைய சுபாஷ் ஆரின்னு சொல்லி நம்ம தோழர் இருக்கார். சுபாஷ் ஆரியோடு ரொம்ப நெருக்கமான நட்புறவில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் குடும்பம் அவங்க. இங்கே விஜயலட்சுமி பேசலாம்ல? ஆமாம், அவங்க திருமணம் முடித்து குழந்தையோட வந்திருக்காங்க.
அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு திருமணமாகி 3 வருஷங்கள் ஆயிருக்கு. இருந்தாலும் இந்த 3 வருஷத்தில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டு சைட்லேருந்து நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அவங்க வீட்டு சைடு சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட். இவ்வளோ பிரச்சனை இருந்தும் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கல. மெயின் ரீசன் வந்து ஜாதி பார்த்ததில்ல, நாங்கள் மதம் பார்த்ததில்ல. இன்னொன்று, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணும் போதும் சரி, நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. ரிஜிஸ்டரே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாதனால. நைட்டு 9 மணிக்கு தான் எங்கள் கல்யாணமே ஆச்சு. அவ்வளோ ஃபைட் பண்ணி தோழர் ஒருத்தர் தான் ஹெல்ப் பண்ணி தான் கல்யாணம் பண்ணி வச்சார்.
நம்முடைய
நைட்டு 9 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி எல்லாருமே தோழர்கள் எல்லாரும் இருந்து தான் கல்யாணம் பண்ணாங்க.
இந்த சைதாப்பேட்டை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் தான்
அதனால் இவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருந்ததுனால இந்த 3 வருஷம் எங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்தாலும் பிரிஞ்சு போகலை. இனிமேலும் நாங்கள் சேர்ந்து தான் இருப்போம்.
இவங்க திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக நம்முடைய இந்திய ஜனநாயக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தென் சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் சித்திரகலா வந்து அங்கே ஒரு தர்ணா போராட்டம் நடத்தினாங்க அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில். இந்த கல்யாணத்தை ஏன் நடத்த மாட்டீங்க, எந்த சட்டத்தில் வந்து பெற்றோர் வரணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி அப்புறம் தான் அவங்களுடைய திருமணம் நடந்துச்சு. ஆமாம், அந்த திருமணத்தினுடைய அந்த விளைச்சல் அவங்க சொல்கிறாங்களே, எங்களுக்குள்ளே எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அதை எதிர்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையிலேயே ஒரு மனம் நிறைந்த ஒரு தம்பதியாக இருக்கிறீங்க. அடுத்து நம்மளோட பேசுகிறதுக்காக சந்துரு நிரஞ்சனா குடும்பத்தை, நிரஞ்சனா பேசலாம்ல?
நன்றி.
ஆமாம், அப்பா, அவங்க அப்பாவும் வந்து காதல் திருமணம் தான் பண்ணியிருந்தார். அவரும் இங்கே வரேன்னு சொல்லியிருந்தார். அப்பா, அம்மா, மகள், மருமகன் ஒரே மேடையில் வந்து நம்ம அவங்கள கரவொலி எடுத்து வாழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். சாந்தா ரவி தம்பதியினர், அவங்க அப்பாவும் அம்மாவும் வர முடியலை, அதனால சேர்த்து நிரஞ்சனா தன்னுடைய அனுபவத்தை.
எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள்.
எங்கள் அப்பா அம்மா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா அப்பாவை இந்த மாதிரி கூப்பிட்டு கௌரவிப்பாங்க. காதலர் தினத்துக்காக மயிலாப்பூரில் வருஷா வருஷம் காதலர் தினம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்போலேருந்து கீழே உட்காந்து கை தட்டிக்கிட்டு இருப்பேன், ஐயோ நம்மளையும் இந்த மாதிரி கூப்பிட்டு வர கௌரவிக்கக்கூடாதா அப்படின்னு.
இவர் வந்து ம் ம்
அதே மாதிரி இப்போ கூப்பிட்டு நான் வரும்போது கூட தோழர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், இந்த மாதிரி அப்பாவை கூப்பிட்டு வாழ்த்தும் போதெல்லாம் வந்து எப்படா நமக்கு இருக்கும் அப்படின்னு தோணும். இப்போ என்னையும் கூப்பிட்றாங்க, ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கே அப்படின்னு தான் வந்தேன். காதல் திருமணம், அவங்க பேரண்ட்ஸுமே காதல் திருமணம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு திருமணத்துலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருக்கிறதுனால இப்போ வரைக்குமே லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அது அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி தோழர். இப்போ இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே நம்முடைய தோழர்கள்.